வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு AK அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், சில விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேது, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
இந்த விஷயம் பத்தி தான் பேசணும்னு நினைச்சேன். அடுத்த விஷயம் அது சமீபத்துல பாத்தீங்கன்னா அவர் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னு அறியப்படுகிறார். mahavishnu அவர்கள் வந்து இந்த பள்ளியில, அரசு பள்ளியில ஒரு பேச்சாளரா தன்னுடைய பேச்சை தொடர்றாரு. குறுக்குல வந்து அந்த ஒரு ஆசிரியர் வந்து பார்வை இல்லாதவர்னு சொல்றாங்க. அவர் வந்து என்ன சொல்றாரு, நீங்க ஆன்மீக பேச்சு பேசுறீங்க, இந்த பள்ளியில பேசக்கூடிய பேச்சா இது அப்படின்னு சொல்றாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, இம்மை மறுமை இதெல்லாம் வந்து திருக்குறள்ல சொல்லியிருக்கு, திருமூலர் இதை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறாருன்னு சொல்லியிருக்காரு. அவர் எல்லாத்தையும் பத்தியும் தான் டச் பண்றாரு. அந்த 12-17 நிமிஷம் நினைக்கிற அவருடைய ஸ்பீச் பார்த்தோம்னா அதுல ஒன்றும் பெருசா ஒன்றும் இந்து மதத்தோட பிரச்சாரம் மாதிரி எல்லாம் இல்ல. அது பொதுவான சில கருத்துக்களை, எல்லாருக்கும் பயன்படக்கூடிய கருத்துக்களை தான் அவர் தெரிவிக்கிறாரு. இதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி அவரை கைது செய்யறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்பொழுது இவங்களுடைய மனசுல வேற ஒரு திட்டம் இருக்கோ அப்படிங்கிற மாதிரி எனக்கும் தோணுது. ஏன்னா சீமான் அவர்கள் ஒண்ணு சரியா சொன்னாரு, இவங்க வேற ஒரு விஷயத்தை மறைப்பதற்காக இந்த விஷயத்தை வந்து ஒரு தீவிரவாதி போல அவரை சித்தரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை பற்றி உங்களுக்கு பாருங்க.
ஆம், முதலாவதாவது அந்த mahavishnu அந்த நடந்த கேஸ்ல இன்ஃபேக்ட் அவரை கூப்பிட்டதே வந்து அந்த கவர்மெண்ட் அந்த பள்ளிகள் சார்ந்த நிர்வாகிகள் தான் கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து தானா பார்ஜின் பண்ணிட்டு வரலங்கிறது ஃபர்ஸ்ட் ஒரு விஷயமா பாக்குறோம். செகண்ட், இந்த இம்மை மறுமை, இந்த பாவம் புண்ணியம், இதெல்லாம் வந்து இந்த மறுஜென்மம் கர்மா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம சனாதன தர்மத்துக்கு உண்டான அந்த ஒரு கோட்பாடுகள், அந்த ஒரு தத்துவங்கள். ஆக்சுவலா மற்ற அப்ராமிக் ரிலீஜன்ஸ்க்கு அது கிடையாது. ஸோ இதை நம்ம சுட்டி காட்டும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இந்த அப்ராமிக் ரிலீஜன்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு என்ன சொல்றது, ஒரு அதை எதிர்கொள்ள முடியாத, அந்த வாதத்தை எதிர்கொள்ள முடியாத விஷயமாவும் போகும்பொழுது அதை வந்து எதிர்வினையாட்டுறாங்க. ஸோ இதை எதிர்ப்பது வந்து கவர்மெண்ட் மட்டும் இல்லை, அந்த மிஷினரி சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இல்ல இந்த மைனாரிட்டி ரிலேட்டடா சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாருமே சேர்ந்து எதிர்க்கிறாங்க. இதுக்கு அந்த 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 ஒரு கண் பார்வையற்ற அந்த அந்த ஒரு ஆசிரியரை வந்து தூக்கி வச்சிடுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அவருடைய பூர்வீகத்திலேருந்து சின்ன வயசு போட்டோல இருந்து அவர் இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு எடுத்து அதை வந்து இது பண்ணிட்டு அமைச்சரே ஒரு விழாக்கு அவரை வந்து சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டு அந்த குத்துவிளக்கு ஏத்த வச்சு இங்க ஒரு சைடு, அதாவது உங்களுடைய
இல்ல, இதுல இன்னொன்னு நம்ம பார்க்கணும் சார். ஏன்னா இவர் mahavishnuமே அமைச்சரோட நின்று ஒரு போட்டோ இருக்கிறது, அதையும் நீங்க பார்த்திருப்பீங்க.
கரெக்ட்,
மகேஷ் பொய்யாமொழி அவர்களோட இவர் நிக்கிறாரு.
ஆமா,
அதனால இவர் யாருடைய ஆளு, இவர்களாலே உருவாக்கப்பட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு நீங்க போங்க, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு முன்கூட்டியே திட்டமிடப்பட்டதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இப்ப வர ஆரம்பிச்சிருக்கு.
அதுதான் அந்த கான்ஸ்பிரசி தியரி சொல்றதுக்கு முன்னாடி தான் இந்த விஷயத்தை நான் வந்து தெளிவுபடுத்த விரும்புறேன். ஒரு ஜஸ்ட் ஒரு அந்த ஒரு ஆர்டர்ல சொல்லும் போது நமக்கு சில விஷயங்கள் நல்லா புரியுங்கிறதுக்காக. சோ இவரை வந்து ஏத்தி விட்டுட்டு இனிமே இது மாதிரிலாம் நடக்காது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? நான் வந்து உங்களுக்கு இந்த ஆட்சியில இப்படியா, அதாவது என்னமோ ஒரு இது ஏரியா தாதா மாதிரி என் ஏரியாக்குள்ளேயே வந்து என்னையே நீ தொட்டியா, உன்னை என்ன பண்ணுவான் பாருன்ற மாதிரி என்னோட ஏரியாக்குள்ளேயே வந்து நீ பேசிட்டு போயிடுவியா, அதுக்காக ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி அவர் பேசுறது வந்து ரொம்ப நகைப்புக்குரியதா இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய பார்வை என்னன்னா, இவங்க வந்து முற்றிலுமாக அந்த ஹிந்து சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்களும் பள்ளிக்குள்ள இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அஜெண்டால வேலை செய்யறாங்க. அந்த அஜெண்டாவை நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன்? டைரக்டா நான் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணேன் அப்படின்னா அது ஒரு பெரிய எதிர்ப்புக்குள்ளா வரும். எடுத்த உடனே நான் வந்து கடவுள் வாழ்த்து இருக்கக்கூடாது, இந்த மாதிரி கார்த்தால பிரேயர் சாங் பாடக்கூடாது, நீங்க வந்து நெத்தியில வந்து திருநீர் வைக்கக்கூடாது, ஆல்ரெடி போட்டாங்க கயிறு கட்டக்கூடாது திருநீர் வைக்கக்கூடாதுன்னு இந்த சந்துரு கமிஷன் மூலமா பண்ணா கூட அதை டைரக்டா இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நிறைய அவங்களுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் சந்திக்க வேண்டி வரும். கோர்ட்டுல இருந்து எல்லாமே நிறைய இது வரும். சோ அதுக்காக இவங்க எப்படி ஒரு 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 நாடகமா பண்றாங்கன்னா, இதை வந்து நீங்க வந்து தன்னுடைய ஆளையே கூப்பிட்டு பேச வைக்கிறது, பேச வச்சு அதுக்கு நம்மளையே எதிர்வினை பண்ண வைக்கிறது. எதிர்வினை பண்ணிட்டு பாரு இப்ப எதிர்வினை வந்துடுச்சுல இவங்க சைட்ல இருந்து, அப்போ அதை நான் செவிசாயிச்சு இந்த விஷயம் நான் இனிமே பண்ணுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்றதுதான். இது எப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைச்சோம்னா அதை நாம டைரக்டா பண்ணாம பொதுமக்கள் கிட்டேந்து ஒரு ரியாக்ஷனை வர வச்சுட்டு அந்த பொதுமக்களுடைய ரியாக்ஷனுக்கு நான் செவிசாயிச்சு அவங்களுடைய உணர்வுகளை மதிக்கிறேன், இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி ஒரு பண்றதுதான் வந்து இந்த விஷயம். இதுல வந்து இந்துக்கள் வந்து ரொம்ப ஏமாளியா இருக்காங்க. ஏன்னா யாராவது கடவுள் பத்தியோ இல்லை இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பத்தி பேசும் பொழுது அவங்கள வந்து எடுத்த உடனே ஒரு ஹீரோ வர்ஷிப் மாதிரி மேல தூக்கி வைக்கிறதும், நாளைக்கு வேற ஒரு மாதிரி மாறி போகும்போது அவங்கள வந்து புரிஞ்சுக்கிட்டு வசைப்பாடுவதும் வந்து இந்த சைடு இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு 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 ட்ரெண்டா போயிடுச்சு. ஏன்னா முன்னாடியே பார்த்தோம், தற்கூரி சிவம்ல இருந்து நிறைய பேர் நம்ம வந்து உதாரணம் சொல்லலாம். எந்த சைடு வந்து இவங்க வந்து அந்த இந்த தேசமங்கையர்க்கரசி கூட நான் அந்த இதுல எடுத்துப்பேன். இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பொதுவா நல்ல கருத்தை பேசுறேன், நான் சாமி சார்ந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் பேசுறேன் அப்படின்னு சொல்லி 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 ஒரு சர்டைன் பீப்புள் கிட்டேருந்து ஒரு அந்த ஒரு ஃபாலோவர்ஸ் அண்ட் கிரெடிட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க எஜெண்டாவை டிரைவ் பண்றதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா சில விஷத்தன்மையை தூவினே இருப்பாங்க. ஸோ இது பொலிட்டிக்ஸ் நிறைய பாக்குறோம். இதுல இந்த ஆன்மீகத்திலையும் இந்த இந்த மாதிரி விஷயத்துலயும் வந்துடுச்சு அப்படிங்கிறதா ஒரு விஷயம். அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்காக தான் இப்ப இந்த mahavishnu இஷ்யூக்கு வரேன். ஸோ நான் வந்து டைரக்டா எடுக்க முடியாது, எடுத்தா எனக்கு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால நானே ஒரு இஷ்யூவை உருவாக்குறேன். என்னோட ஆளை வச்சுக்கிட்டு நானே ஒரு இஷ்யூவை உருவாக்கிட்டு அதுல இருந்து நானே எதிர்வினையே உண்டாக்குறேன். இந்த பாரு, இந்த மாதிரி பேசிட்டான் பார், இதுக்கு வந்து பெரிய ரியாக்ஷன் பார், இதுல இருந்து பெரிய ரியாக்ஷன் வருதுன்னு அந்த நியூஸ் மீடியா வச்சு ஒரு பெரிய ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டு அந்த ப்ராப்ளத்தை நானே அட்ரஸ் பண்ற மாதிரி பண்றேன். ஸோ இதுதான் நடக்கிறது இந்த mahavishnu கேஸ்ல நடக்கிறது இதுதான். ஒரு சைடு இப்படி இருந்தா கூட இன்னொரு சைடு ஓட்ஸ் அப்படின்னு வரும்பொழுது அதை நான் அப்பீஸ்மெண்ட்டுக்கு அது பண்ணியே ஆகணும். அது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மட்டும் இல்ல, மெஜாரிட்டி
இல்ல, இது வந்து இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு எதிர்வினை வந்ததால உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்வோ அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாம். பட் ஆனா முருகன் மாநாட்டுல இவங்க வந்து தீர்மானங்கள்லாம் போடுறாங்க. முருகனை பத்தி நான் வந்து இன்னும் நிறைய எல்லா இடத்துக்கும் சென்று போய் சேர்க்கணும், அந்த தத்துவங்களை இது பண்ணணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுவும் யார் தலைமையில பண்றாங்க? தற்கூரி சிவம் தலைமையில பண்றாங்க. அவர் யாரு? முருகனே இல்ல, முருகன் வேற சுப்பிரமணியம் வேறன்னு ஒரு பெரிய அறிவு சார்ந்த கருத்துக்கள் சொன்ன ஒரு தற்கூரி சிவம். பழனி கோயில் வந்து முருகன் கோயிலே இல்ல, சித்தர் கோயில், கொடிமரம் இல்ல அப்படின்லாம் வந்து ஒரு உளறி கொற்ற அந்த ஆள் கிட்டேயே முருகன் மாநாடோடைய தலைமை நடக்கிறதுங்கிறத நான் பாக்குறோம். இதேதான் போன வருஷம் வள்ளலார் ஒரு மாநாடுன்னு ஒண்ணு வச்சாங்க. வள்ளலார் மாநாடுல வச்சு அங்க வந்து என்ன மாதிரி புத்தகங்கள் கொடுத்தாங்க தெரியுமா? திராவிடர் கழகம் நாத்திக கொள்கை சார்ந்த புத்தகங்களை வந்து அங்க வந்தவங்களுக்கு விநியோகம் செஞ்சாங்க வள்ளலார் மாநாடுல. கேட்டா வள்ளலார் வந்து இந்து சமயத்தை எதிர்த்தாரு, அவர் வந்து வேற ஒரு கோட்பாடு அப்படின்னு தன்னை சொந்தம் கொண்டாடிட்டு அந்த செக்ஷன் ஆஃப் மக்கள் இது பண்றது. சோ இந்த மாதிரி இந்த முருகன் மாநாடு இதெல்லாம் ஒரு சைடு பண்ணா கூட இதே மக்கள் தான், இதே பொலிட்டிஷியன்ஸ் தான் நான் வந்து கோசாலை வைக்கிறேன்னு சொல்லிட்டு நார்த் மெட்ராஸ்ல பெரிய ஒரு கோசாலை கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான பசுமாடுகள் எல்லாத்தையும் வந்து கவ் விஜிலண்டிஸ் கிட்டே இருந்து வாங்கி அங்க வந்து பண்றது. சோ ஒரு சமயம் கவ் விஜிலண்டிஸ இங்க மாதிரி போகுது பார் அப்படின்னு சொல்லி அதை வந்து ஒரு கிளப்பி இங்கேருந்து கோசாலைக்கு போய் பண்றது ஒரு விஷயம். இன்னொரு சமயம் வந்து நான் வந்து என் உணவு என் உரிமை பீஃப் கறி மாநாடு நடத்தி அதுக்கு பீஃப் திருவிழாவும் நடத்துறதும் இவங்க தான். சோ தொட்டிலையும் அந்த குழந்தையும் கிள்ளி விட்டு அதே மாதிரி இவங்க வந்து டபுள் எட்ஜ்டா பண்ணிட்டு இருக்காங்க.
குழந்தையை கிள்ளி.
அந்த டெம்ப்ளேட் வந்து தமிழ்நாட்டுல சில 2-3 வருஷமா ஓடிக்கிட்டு இருக்கு. நான் இப்ப சொன்னதே ஒரு 4-5 விஷயம் சொல்லிட்டேன். இந்த முருகன் மாநாடு, வள்ளலார் மாநாடு, பஸ் அந்த சனாதன ஒழிப்பு அப்படிங்கிறது ஒரு இது, இந்த கவ் விஜிலாண்டிசம், கவ் கோசாலா பண்றது, பிளஸ் இந்த பீஃப் திருவிழா அப்படிங்கிறது இன்னொரு முரண். அப்புறம் இங்க வந்து நான் வந்து ஸ்கூல்ல வந்து சாதி அந்த கயிறு கட்டக்கூடாது, திருநீர் வைக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லிட்டு பண்றதுல இங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு ஆளை போட்டுட்டு அதையே எதிர்க்கிற மாதிரி பண்ணிட்டு அதை நான் வந்து அட்டாக் பண்றேன் அப்படின்னு சொல்றதும் ஒரு விஷயம். ஸோ இது வந்து இந்த டெம்ப்ளேட்டையும் இந்த ஸ்டோரியும் நம்ம மக்கள் வந்து சரியா புரிஞ்சுக்கணும். அப்ப புரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன பண்ணுவோம்னா, நம்ம இது என்னன்றத தெளிவடைகிறதுக்கு உண்டான விஷயங்களை நம்ம தேடுவோம். எது உண்மை, எது பொய், எது கரெக்டான விஷயம்னு. எடுத்த உடனே யாராவது ஒருத்தர் நம்ம மதத்தை பத்தி பேசும்போது அவங்கள தூக்கி வைக்கிறதும், நாளைக்கு அவங்கள வேற மாதிரி பேசும்போது அவங்கள வசைப்பாடுறதும் இல்லாம, நாமளும் ஒரு consumers of the news or citizens of India and தமிழ்நாட்டுல வாழுறோம். இந்த மாதிரி விஷயம்லாம் பார்க்கும்பொழுது நம்ம பார்வையில ரொம்ப தெளிவா கிளியரா என்ன நடக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பண்ணாதான் நாளைக்கு 2026ல பூத்துல போய் ஓட்டு போடும்போது அந்த சிந்தனையோட நம்மளால ஓட்டு போட முடியும். இல்லாட்டி இங்க ஒரு சைடு என்ன பண்ணும், கோயில்ல வந்து பிரதோஷ காலத்துக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பிச்சுன்னு போகுது கூட்டம். இப்போ விநாயகர் சதுர்த்தி நடந்து முடிஞ்சது, அதுக்கு முன்னாடி ஜெயந்தி முடிஞ்சது, கிருஷ்ண ஜெயந்தி முடிஞ்சது. அப்படியெல்லாம் பாத்தீங்கன்னா வருஷா வருஷமும் அந்த கொண்டாட்டமும் அந்த இதுவும் ஜாஸ்தியா இருந்த பாக்குறோம். இது மட்டும் இல்ல, இது வந்து இதை வச்சுட்டு ஆன்மீகம் வளராது. இதெல்லாம் வந்து ஒரு கைண்ட் ஆஃப் நானும் சேர்ந்து பண்ணிக்கிறேன், நானும் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினேன்ற சொல்லக்கூடிய ஒரு +1 கைண்ட் ஆஃப் கேட்டகரி. இதனால ஆன்மீகமோ ஒரு ஹிந்து உணர்வோ வந்துடாது. அந்த ஹிந்து உணர்வும் ஆன்மீகமும் அந்த மேம்பாடு எப்ப வரும்னா, இந்த மாதிரி விஷனரிகளையும் தற்கூரிகளையும் நம்ம அடையாளம் கண்டு எது கரெக்டான விஷயமோ அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம நடவடிக்கைகளையும் நம்ம குழந்தைகளையும் கரெக்டா அந்த எஜுகேஷன்ல கூட்டிட்டு போகும்போதுதான் நம்ம ஆன்மீக வளர்ச்சியே வரும். அதனால இது மாதிரி இன்னும் நிறைய பார்க்கலாம் சேது. இது வந்து இப்பதான் முடிஞ்சிருக்கு இல்லையா? இப்பயும் நம்ம முதல்வர் வந்து வாழ்த்து சொல்ல மாட்டாரு, ஆனா முருகன் மாநாடு நடத்துவாரு, வேற எல்லாம் பண்ணுவாரு. இப்ப விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாழ்த்து சொல்லாதது கூட ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அவங்க ஐடி ஹேண்டில்ல இருந்து அவங்க மினிஸ்டர் வந்து அந்த ஈவே ராமசாமி பிள்ளையார் சிலையை உடைச்சதை போட்டுட்டு விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள் அப்படின்னு ஒரு ட்வீட் போடுறாரு. சோ இதுதான் இவங்களுடைய உண்மையான முகம். இவங்க ஏதோ இன்னைக்கு பேசிட்டாங்க, இன்னைக்கு இது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு நினைச்சு யாரும் ஏமாந்துடக்கூடாது. கோயில் கோயிலா சுத்தினாலும் ஃபைனலா இவங்க படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில் தான். அதனால மக்களாக நாம வந்து இந்த விஷயத்த எப்படி பார்க்கணுமோ அந்த மாதிரி ஒரு அறிவார்ந்த சிந்தனை வச்சுட்டு இதை பார்க்கணும். இது ஒரு நியூஸா மட்டும் பார்த்துட்டு கன்சியூம் பண்ணிட்டு போக கூடாதுங்கிறதா என்னுடைய ரெக்வெஸ்ட்.
ஆனா நீங்க சொன்ன விஷயத்துல ஒண்ணு வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கது சார். ஏதாவது என்ன சொன்னீங்கன்னா, இன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கு ஆன்மீக தலங்கள்ல அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அதுக்கான அடிப்படை காரணம் பாத்தீங்கன்னா ஒரு சுயநலம் தான் நான் பாக்குறேன். என்னன்னா, மக்கள் வந்து ஒரு பரிகாரத்திற்காக அல்லது எதை செஞ்சா நமக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொல்றாங்கன்னா அதற்காகத்தான் அந்த இடத்துக்கு போறாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கெல்லாம் வருது. ஏன்னா ஒரு உண்மையான பக்தியோட போகக்கூடிய மக்களோட எண்ணிக்கைங்கிறது வந்து இன்னைக்கு இந்துயிசத்துல வந்து குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து குறைவுங்கிறது என்னோட ஃபீலிங். உங்களோட பார்வை?
கண்டிப்பா. கரெக்ட். அதுதான் நம்ம ஆன்மீகம் சார்ந்து பேசும் பொழுது நாம வந்து நிஷ்காமிய பக்தி அப்படி நோக்கி தான் போவோம். ரைட்? வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீன்னு சொன்ன இது, எனக்கு என்ன வேணுமோ அது உனக்கு தெரியும், எனக்கு என்ன எனக்கு கூடாதோ அதுவும் உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் நம்மளுடைய மதம். இங்க வந்து நம்ம பண்றதெல்லாம் காமிய பக்தி. எனக்கு இது வேணும், எனக்கு இதை கொடு, எனக்கு அதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு லஞ்சம் மாதிரி தான். நீங்க வந்து அந்த சாமியோட போயிட்டு நீங்க வந்து ஒரு கான்ட்ராக்ட் போட்டுக்கிறீங்க. நான் வந்து உனக்கு தேங்காய் உடைக்கிறேன், நான் வந்து உனக்கு இதை சுத்துறேன், இதை பண்றேன், அபிஷேகம் பண்றேன், எனக்கு இதை பண்ணு அப்படின்னு சொல்றது வந்து நல்ல விஷயமா இல்ல. கான்ட்ராக்ட் வந்து போடுறதுன்னா ஔவையார் மாதிரி கான்ட்ராக்ட் போடணும். ஔவையார் வந்து கான்ட்ராக்ட் போட்டாங்க, வேண்டுதல் வச்சாங்க. அவங்க எப்படி வச்சாங்கன்னா, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் உனக்கு தருவேன், சங்கத்தமிழ் மூன்றும் தானே நான் அறிவை வளர்க்கறதுக்காக கேட்டாங்க. நான் உனக்கு அந்த எல்லாம் தரேன், 4 தரேன், நீ எனக்கு வந்து மூணே மூணு மட்டும் தந்தா போதும், சங்கத்தமிழ் 3 மட்டும் தந்தா போதும்னு கேட்ட ஔவையாருடைய வேண்டுதல் வந்து ஆன்மீக வேண்டுதல். அதே மாதிரி பகவான் கிட்ட போயிட்டு நம்ம வந்து நல்ல புத்தியை கொடு, நல்ல எனக்கு வந்து என்ன கஷ்டம் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய துணிவை கொடுன்ற மாதிரி நம்ம எல்லாரும் இந்த லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னு சொல்ற மாதிரி உலகம் முழுவதும் ஒற்றுமையாகவும் நன்றாகவும் இருக்க வேண்டும்ன்ற வேண்டுவதுதான் நம்மளுடைய சனாதன தர்மம். அதை மீறி நாம வந்து ஒரு காமிய பக்தியா போய் நிக்கிறதுல வந்து நம்ம வந்து அந்த ஒரு ஆன்மீகம் வந்து சுருங்கிடுச்சு. கலிகாலம் இல்லையா, ஆன்மீகம் வந்து சுருங்கிடுச்சு. நான் இன்னொரு இந்த விஷயம் பேசுனால ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் எக்ஸ்ட்ராவா சொல்ல விரும்புறேன் சேது. இப்ப இந்த அர்ச்சனை அப்படின்ற விஷயம் நடக்கும் இல்லையா கோயில்ல, அதுல கூட நம்ம நிறைய பாலிடிக்ஸ் பண்ணிட்டோம். தமிழ்ல அர்ச்சனை பண்ணணும், இதுல பண்ணணும் அப்படின்னு. இந்த இன்ஃபேக்ட் இந்த அர்ச்சனை வந்து என்னன்னா, நம்ம போய் சுவாமிக்கு அவரை வேண்டிக்கிட்டு அவரை போற்றி சொல்றோம், அவ்வளவுதான். அதாவது சமஸ்கிருதத்தை சொல்லும் பொழுது நமஹ அப்படின்வாங்க. இந்த மாதிரி ஒரு சோத்திரம் சொல்லிட்டு நமஹ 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 அப்படின்னா நமனா நான், நமஹ அப்படின்றது ஹா வரும்பொழுது என்னுடையது இல்லை, எனக்கு இல்லை, உனக்கு, நமஹான்னு அர்த்தம். நமாய அப்படின்னா போற்றின்னு அர்த்தம். உன்னை போற்றுகிறேன், உன்னை போற்றுகிறேன்னு. அதனால சுவாமி கிட்ட போய் நம்ம அர்ச்சனை பண்றோம்னா சுவாமிய போற்றி தான் அர்ச்சனை பண்றோம். ஆனா இங்க நிறைய பேர் என்ன தப்பா பண்ணிட்டு இருக்காங்க, கோயில்ல இருக்கிற குருக்களே ஆர் பட்டரே வந்து யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணோம்னு கேக்குறாரு. யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணோம்? சுவாமி பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணோம். உன்னோட பேருக்கெல்லாம் அர்ச்சனையே கிடையாது. இப்ப நான் கோயில போய் சுவாமி முன்னாடி நின்னுக்கிட்டு உன்னுடைய பேரை சொல்லிட்டு ஆனந்தாய நமக, சேதுவை நமக, கார்த்திக் நமக, பி குருஸ் நமக நான் பண்ண முடியும்? கிடையாது. அது சுவாமிக்கு தான் எல்லாமே. நாம அதனால இந்த நம்ம இந்த இந்த அதான் இந்த ஆன்மீகம் எப்படி நம்ம சுருங்கிடுத்து, இந்த மாதிரி இந்த தற்கூரிகளால் எப்படி சுருங்கிடுத்துன்னா ஆன்மீகம் இந்த இந்த அந்த என்னது இந்த பலன்கள் சொல்றேன், இந்த மாதிரி பண்றேன், இப்படி போய் வேண்டிக்கோன்னு சொல்லி சொல்லி அந்த தாத்பரியத்தையே நம்ம வந்து ரொம்ப குறைச்சிட்டோம். எதுக்காக அர்ச்சனை பண்றோம்? அர்ச்சனைன்னா என்ன? அர்ச்சனைங்கிறது சுவாமிக்கு தான். சுவாமியை நம்ம வணங்குறோம். அதை எந்த மொழியில வேணா வணங்கட்டும், அது சுவாமிக்கு தான், எனக்கு கிடையாது. அதனால சொல்லும் பொழுதே அர்ச்சனை யார் பேருக்குன்னு கேட்கறதே தப்பு. அர்ச்சனை எப்பயுமே சுவாமி பேருக்கு தான். அப்புறம் நம்மளுடைய குலம் கோத்திரம்லாம் சொல்லி அர்ச்சனை பண்ணனா அப்போ வந்து நீயே பகவானை மட்டுப்படுத்துறியா? அப்போ பகவானுக்கு தெரியாதா நீ வந்திருக்கேன்னு? எல்லாம் தெரிந்த இறைவனுக்கு வந்து நீ தான் வந்திருக்கேன்னு தெரியாதா? அல்ல உனக்கு என்ன வேணும்னு தெரியாதா? என்ன வேணான்னு தெரியாதா? நோ, அந்த ஆன்மீக வளர்ச்சி நம்ம அடையல. ஏன் அடையல அப்படின்னா இந்த ஒரு போலி ஆன்மீகத்திலையும் நம்ம போய் விழுந்துட்டோம். எப்படி இந்த போலி திராவிடம், போலி இதுன்னு சொல்றோமோ, இந்த ஆன்மீகமும் ரொம்ப போலி ஆயிடுச்சு. யார போய் நம்ம வந்து கரெக்டா குருமார்களா பார்த்து வணங்கி அவங்களுடைய விஷயத்தை கேட்கணுமோ அதை விட்டுட்டு இந்த மாதிரி தற்குறிகளுக்கும் அந்த மத்த ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற ஆன்மீக பேச்சாளருக்கும் நம்ம வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால இந்த நிலைமைக்கு நான் வந்துட்டோம். ஸோ அதனால coming back to your point Sethu, ஆன்மீகம் இந்த கூட்டத்தினால வளராது. It is not about this quantity, it's on quality. So நீங்க வந்து பண்டிகையெல்லாம் நம்ம முன்னாடிலாம் நம்ம வந்து வீட்டிலேயே வந்து விநாயகர் சதுர்த்தின்னா நான் சின்ன வயசுல எங்க அப்பா எல்லாம் வந்து களிமண் எடுத்துன்னு வந்து பக்கத்துல இருந்து அவரே பண்ணுவாரு. களிமண்ல நாங்களே பண்ணுவோம் விநாயகரை பண்ணிட்டு நம்ம வீட்லயே நம்ம கொண்டாடுவோம் வச்சுட்டு அந்த அந்த அதோட விதை என்னன்னு தெரியல, அந்த ரெட் கலர் சீடு இருக்கும் அந்த பிளாக் அண்ட் இதுல, அதை கண்ணுல வைப்போம் அந்த மணியை, அதை வச்சு அதுக்கப்புறம் நம்ம வீட்லயே நம்ம வந்து அந்த அந்த இதை கொடையெல்லாம் பண்ணுவோம்.
ஆமா.
டெக்கரேஷன் ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் வீட்லயே பண்ணுவோம். அந்த ஒரு பேப்பர் பிளேட்டை வச்சு கட் பண்ணி இதெல்லாம் பண்ணி. ஆனா இப்ப என்ன நடக்குது, எல்லாமே வந்து வெளியில இந்த பிசினஸ் ப்ராசஸ் அவுட் சோர்சிங் மாதிரி எல்லாமே அவுட் சோர்ஸ் பண்ணிட்டோம். இப்ப போயிட்டு இப்போ 10 ரூபாய்க்கு வித்த பிள்ளையாரை இன்னைக்கு 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு விற்கிறோம். அப்படிதான் ஆன்மீகம் வளருது, பிசினஸ் சார்ந்து ஆன்மீகம் வளருது. ஆனா ஆன்மீகம் உண்மையாவே வளர்ந்துருக்கான்னா கண்டிப்பா வளரல. ஆனா இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய நம்ம கொடுக்கலாம். பட் நம்மளுடைய இதுவும் நம்ம பூர்வ ஜென்ம கர்மான்னு நினைக்க வச்சேன். அந்த mahavishnu மாதிரி நானும் சொல்றேன், ஒரு விஷ்ணு புராணமா சொல்றேன், இதுவும் ஒரு பூர்வ ஜென்ம கர்மா. நிறைய விஷயங்கள், சத்தான விஷயங்கள், நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கும் பொழுது இன்னைக்கு இளைஞர்களுடைய நிலைமை என்னன்னா 5000 ரூபாய் கோர்ஸ் கொடுத்துதான் யோகா படிக்க வேண்டிய நிலைமை.
அவங்க வந்து ஒரு ஒரு ஒரு
இல்ல சார், அது இலவசமா யாராவது கொடுத்தாங்கன்னா வர கூட மாட்டேங்கிறாங்க. அதனாலதான் அவங்க வந்து கோர்ஸ் ஃபீன்னு போட ஆரம்பிச்சாங்க. கோர்ஸ் ஃபீ போடும்போது நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க, அதுவும் உண்மை.
அது அந்த பிராண்டிங்னு பண்ணுவாங்களா மார்க்கெட்டிங்ல, எந்த பொருளுக்கு வந்து நீங்க விலையை வந்து ஜாஸ்தி வச்சு விற்கிறீங்களோ பீப்புள் பர்சீவ் that ரொம்ப குவாலிட்டி ரொம்ப ஹைன்னு ஒரு பர்செப்ஷன் கிரியேட் பண்ணுவாங்க இந்த மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜில.
அந்த பொருள் நல்ல பொருள்.
அந்த மாதிரி இவங்களும் பண்றாங்க. சோ அதான் நான் பொதுவா என்ன சொல்றேன்னா, நான் யாரையும் குறை சொல்லல, பட் இதுவும் ஒரு கர்மா தான். நாம வந்து நல்ல விஷயங்கள் நம்ம சுத்தி நிறைய இருக்கு. நம்ம தாத்தா கிட்ட உட்காந்து ஒரு ஹாஃப் அன் அவர் பேசினாலே அதை விட ஒரு பெரிய ஆன்மீக சொற்பொழிவோ இல்ல நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீஃபோ இல்ல ஒரு நல்ல ஒரு பண்புகளை அறியக்கூடிய தருணமோ கிடையாது. எவ்வளவு பேர் இப்ப இருக்கிற இளைஞர்கள் தன் வீட்டுல இருக்கிற பெரியவங்க கிட்ட, அப்பா அம்மாவை விட்டுருங்க, மாமா கிட்டயோ தாத்தா கிட்டயோ பாட்டி கிட்டயோ உட்காந்து பேசுறாங்க. ஒரு ஹாஃப் அன் அவர் பேசினாலே போதும். அதை விட பெரிய வேற எந்த யூடியூப் சேனல்லையும் போய் 1 hour lecture கேட்க வேண்டாம், எந்த கதா காலட்சேபத்துக்கும் போய் உட்கார வேண்டாம் ஹால்ல. ஆர் 5000 ரூபாய் கொடுத்து ஃபீ கொடுத்து இந்த கோர்ஸ் பண்றேன் அந்த கோர்ஸ் பண்றேன்னு பண்ண வேண்டாம். இதெல்லாம் பக்கத்துலயே இருக்கு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்ல, அதனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஆன்மீகமும் நீங்க சொல்ற மாதிரி விநாயகர் சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தின்ற மாதிரிலாம் அந்த மாதிரி இந்த காமிய பக்தியில ஆயிடுச்சு. இதெல்லாம் நம்ம கிட்ட குறைபாடுகள். சோ இந்த கலியுகத்துல வந்து தர்மம் குறையுன்ற மாதிரி இந்த தர்மங்களும் குறைஞ்சி குறைஞ்சி வர்றதுனால நம்ம எல்லாமே வந்து மேம்போக்கா சில விஷயங்களை பாக்குறோம், உள்ளார்ந்து அதோட என்ன விஷயங்கிறத பாக்க தவறிடுறோம். அதனால நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாதிரி mahavishnu வா இருக்கட்டும், இல்ல சனாதன தர்ம ஒழிப்பா இருக்கட்டும், இல்ல கோசாலைன்னு சொல்லி இவங்களே பண்ற விஷயமா இருக்கட்டும், முருகன் மாநாடா இருக்கட்டும், வள்ளலார் மாநாடா இருக்கட்டும், எல்லாமே இந்த ஒரே வட்டத்துக்குள்ள வரக்கூடிய விஷயங்கள் தான் செய்து.
சார், இது வரைக்கும் என்னுடைய கேள்விகளுக்கு எல்லாம் விளக்கமா பதில் சொன்னீங்க, ரொம்ப நன்றி. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் PGurus Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Thank you very much sir.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.